கூந்தல் அசைய அசைய அவர் கூர்விழிகள் அசைய,
கூந்தல் அசைய அசைய அவர் கூர்விழிகள் அசைய,
துகில் அசைய அசைய அவர் தோள் இரண்டும் அசைய.
தோள்கள் அசைய அசைய அவள் தோள்கள் ரெண்டும் அசைய.
இப்படியாகவே அந்த பெண்ணால் நடந்து வரும்போது அவன் ஆடை கண்டான்.
வரும்போது யாரு?
அந்த பொல்லாத அசுரன் ஆடையை மட்டுமா கண்டான், நடையை கண்டான்.
எங்கப்பா
நடையை கண்டோர் நடையை கண்டான்.
இடையை கண்டோர் இடையை கண்டார்.
மேலையெல்லாம் ஆபரண நயங்களை அழைத்து அப்படியே கண்ணன் ஒரு மோகினி போல் வருகின்றார்.
என்ன ஒரு அழகு!
ஓஹோ, நீங்கள் யாரப்பா?
நாங்கள் அசுரர்கள்.
மாமா, நாங்கள் எல்லாம் தேவர்கள்.
நீங்கள்? ஓஹோ, அதான் நீங்க வெள்ளையா இருக்கீங்களா?
ஆமா,
சரி, அதாவது உங்களுக்கு எதனால பிரச்சனை, என்ன கூப்பிட்டீங்க?
அமிர்தத்தை பங்கு வைத்து தர வேண்டும்.
ஓஹோ, இப்ப அமிர்தம் யார்கிட்ட இருக்கு?
அசுரர்கள் கையில்.
அசுரர்களே, அந்த அமிர்தத்தை என்கிட்ட கொண்டாங்க.
இத கொடுத்துட்டோம்.
இதான் அமிர்தம். சரி, நான் நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க செய்வீங்களா?
அப்படியே சேரும்.
அசுரர்கள் ஒரு வரிசையா இருங்க, தேவர்கள் ஒரு வரிசையா இருங்க.
இருந்துட்டும்
ஆனா ஒண்ணு, அமிர்தம் கொடுக்கும் வரைக்கும் நீங்க கண்ணை திறக்க கூடாது என்று தேவர்களும் அசுரர்களும் ஒவ்வொரு வரிசையாக இருக்கின்றார்கள்.
திறக்கக்கூடாது அப்படி
பார்த்தால் இந்த மோகினி பெண்ணானவள் அந்த தேவர்க்கே இந்த தேவா அமிர்தத்தை பங்கிட்டு கொடுக்கின்றார்கள்.
என்ன செய்கின்றார்
கண்ணை மூடி இருந்த அசுரன் நினைக்கின்றான், அண்ணே என்னண்ணே எவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த அமிர்தத்தை இவ்வளவு நேரம் நமக்கு கொடுக்கலையே.
சொல்லுங்க அண்ணே.
லைட்டா கண்ணை விட்டு பாருமா, திறந்து பாரு.
பார்த்தாச்சு
இப்படி கொடுக்கிற நேரத்தில் அமிர்தமானது தீர கொண்டே நேரத்திலே இந்த அசுரன் நினைக்கின்றான், அமிர்தம் நமக்கு கிடைக்காது என்று சொல்லி இந்த அசுரன் வந்து தேவர்கள் கூட்டத்தில் ஒருவன் போய் அமர்ந்தான்.
என்று சொல்லி
பார்த்தார் மோகினி பெண்ணானவள் இவனை விட்டு வைக்க கூடாது என்று சொல்லி கண்ணன் தன் சக்கரத்தை அப்படியே பாதாள லோகத்திலே வீசி எறிகின்றார்.
என்று சொல்லி
அப்படி சுழன்று வரும்போது அங்கிருந்த ஆண் வர்க்கங்கள் அனைத்தும் அழிந்து கொண்டே இருக்கின்றது.
வரும்போது
அங்கே சரசி என்று சொல்லக்கூடிய ராட்சசியானவள் அந்த சக்கராயுதத்தை வணங்கி நிற்கின்றாள். அவளுக்கு மட்டும் இந்த கண்ணன் காட்சி அளித்துக் கொண்டு விட்டு அப்படியே மாகமாக மறைகின்றார்.
அப்படி
அப்பொழுது இந்த அசுரரூபத்தையுடைய குரு பெருமான்
சுக்ராச்சாரியர்.
இந்த சுக்கராச்சாரியர் போதனைப்படி இந்த பாதாள லோகத்தை அரசாட்சி செய்ய ஒரு ஆண் குழந்தை வேண்டும் என்று சொல்லி இந்த ராட்சசியானவள் என்ன செய்கின்றார் தெரியுமா?
என்ன செய்கின்றாள்.
சாந்தாலை தரை மெழுகி, சாந்தாலை தரை மெழுகி, தரை மெழுகி,
சாந்தாலே தரை மெழுகி, சாந்தாலே தரை மெழுகி, தரை மெழுகி,
சாந்தாலை தரை மெழுகி தரை சந்தனத்தால் கோலமிட்டாள், சந்தனத்தால் கோலமிட்டாள், கோலமிட்டாள்.
சந்தனத்தால் கோலமிட்டாள், சந்தனத்தால் கோலமிட்டாள், கோலமிட்டாள்.
கையிரண்டையும் பின்கட்டாக கட்டியவள் தவம் இருந்தாள் பன்னிரண்டு வருடமாக, பன்னிரண்டு வருடமாக வருடமாக
வருடமாக பன்னிரண்டு வருடமாக வருடமாக
பாரதமும் செய்து வாராள், பாரதமும் செய்து வாராள்.
பாரதமும் செய்து வராள், செய்து வர பன்னிரண்டு வருடமாக, பன்னிரண்டு வருடமாக வருடமாக
பன்னிரண்டு வருடமாக வருடமாக.
பாரதமும் செய்து வராள், பாரதமும் செய்து வராள், செய்து வராள்.
இப்படியாக இந்த மோகிந்த பெண்ணானவள் நினைக்கின்ற, ஏ பகவானே, இந்த பாதாள லோகத்தை அரசாட்சி செய்ய ஒரு ஆண் குழந்தை இல்லை, அதனால் எனக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று சொல்லி இந்த ராட்சசியானவள் பனிரெண்டு வருடமாக அப்படியே தவம் இருக்கின்றாள்.
என்ன நினைக்கின்றாள் ஐயா? சுவாமி, ஆமா என்று சொல்லி அடேங்கப்பா
அப்படியே சிவபெருமான் அவருக்கு முன்னிலை தோன்றி சொல்லுகின்றார், அம்மா பெண்ணே, நீ எதற்காக தவம் இருந்தாய் என்று நினைத்து?
என்ன சொல்கின்றார்? சுவாமி, எனக்கு ஒரு அருமையான ஒரு ஆண் குழந்தை வேண்டும் சுவாமி.
எல்லாரும் அருமையில்லாத ஆண் குழந்தை கேட்பாங்க.
ம் அழகான ஆண் குழந்தை,
அழகான ஆண் குழந்தை.
அப்படியா?
அருமையானா நல்ல குணத்தில் சிறந்த ஒரு அழகான ஆண் குழந்தை வேண்டும்.
ஓஹோ, உங்களை போல.
ஆமா, என்ன போல ஒரு நல்ல குணமுள்ள ஒரு அழகு சிறந்த ஒரு ஆண் குழந்தை வேண்டும்
அண்ணா பாரு, அந்த குழந்தை அழகான குழந்தையா தான் இருக்கு பாருங்க. இப்படி பகவான் கேட்கின்ற, ஏ பெண்ணே, உனக்கு எப்படியாவது குழந்தை வர வேண்டுமா?
சுவாமி. ஆமா, கண்டிப்பா வேணும்.
சூரியன் மறைந்தும் மறையாமல் இருக்கின்றது. இந்த நேரத்தில் உனக்கு குழந்தை வரம் தந்தமையானால் அந்த குழந்தையாலே நல்லது நடக்காது
ஆனா எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும்
என்று பகவான் நினைக்கின்றார். கேட்பது அவரது கடமை, கொடுப்பது நமது உரிமை என்று சொல்லி வரத்தை கொடுத்து விட்டாள்.
என்று சொல்லி
அந்த பெண்ணால் அவள் ஒரு இரவுக்குள்ளே கர்ப்பமுற்று காலையில் ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
அடேங்கப்பா,
அந்த பெற்றெடுத்த பெண் பிள்ளைக்கு கொப்பாடை நீக்கி தொப்புள் கொடி அணிந்து பிள்ளை ஆணி பலங்கள் அழிந்த அந்த குழந்தை எப்படி தாளாட்டுகின்றார்கள் பாருங்கள்.
எப்படி தாளாட்டுகின்றார்?
சின்னஞ்சிறு தேன் மலர் செம்பவள வாய் மலர், சின்னஞ்சிறு தேன் மலர் செம்பவள ஆரிரோ
தேன் மலர் சொம்பமளவாய் மலர் ஆரோ கண்ணே யாராரோ,
ஆரிரோ. தூங்குடா, தூங்கு தூங்கு.
கண்ணே யாராரோ. சின்னஞ்சிறு தேன் மலர் செம்பவள வாய் மலர் ஆராரோ கண்ணே யாராரோ,
ஆராரோ கண்ணே ஆராரோ, கண்ணே கந்தன் கண்மணியே கனகமணி மார்பழகாரிரோ
கண்ணே யாராரோ, ஆரீரோ கண்ணே யாரோ.
ஆரிரோ. இப்படியாக இந்த குழந்தையை அப்படியே தாளா.